திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
நவகிரகங்களின் தளபதியாக விளங்கி வரும் செவ்வாய் பகவான் நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு ஒரு முறை தனது ராசியினை மாற்றக்கூடியவர். மேஷம் மற்றும் விருச்சிக ராசிகளின் அதிபதியாக திகழ்ந்து வரும் இவர் தனது சொந்த ராசியான மேஷ ராசியில் பயணித்து வருகின்றார். இந்நிலையில் வரும் பனிரெண்டாம் தேதி அன்று ரிஷப ராசிக்கு செல்கின்றார். இது சுக்கிர பகவானின் சொந்த ராசியாகும். செவ்வாய் பகவான் ரிஷப ராசியில் பயணிக்கின்ற போது அதனுடைய தாக்கம் அனைத்து ராசிகளுக்கும் கட்டாயம் உள்ள நிலையில் ஒரு சில ராசிகளுக்கு யோகமான வாழ்க்கை கிடைக்கப் போகின்றது. அது எந்தெந்த ராசிகள் என்பதனை தெரிந்து கொள்வோம். மேஷ ராசியில் இரண்டாவது வீட்டில் செவ்வாய் பகவான் பயணிக்கப் போவதால் எதிர்பாராத நேரத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். பண வரவில் எந்த ஒரு குறையும் இல்லாமலும் நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சம்பாதித்த பணம் உங்களை தேடி வருவதுடன் மனதில் தைரியம் மற்றும் துணிச்சல் அதிகரிக்க கூடும். பேச்சு திறமையால் காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். வாழ்க்கை துணையின் முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களின் உதவி கிடைப்பதுடன் உறவினர்களால் ஏற்பட்டுள்ள சிக்கல்கள் அனைத்தும் குறையும். ரிஷபராசியில் செவ்வாய் பகவான் முதல் வீட்டில் பயணிக்கும் நிலையில் நல்ல பலன்கள் கிடைக்கப் போகின்றது. மனதைரியம் அதிகரிப்பதுடன் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். பணவரவில் இருந்த குறை தீர்ந்து நிதி நிலைமையில் நல்ல முன்னேற்றமும் பொருளாதாரத்தில் ஏற்பட்டுள்ள சிக்கல்கள் அனைத்தும் குறையும். புதிய முதலீடுகளில் நல்ல லாபம் பெறுவதுடன் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவும் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைப்பதுடன் குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். கும்பராசியில் நான்காவது வீட்டில் செவ்வாய் பயணிக்கப் போகும் நிலையில் வசதி வாய்ப்புகள் அதிகரிப்பதுடன் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். புதிய வீடு மற்றும் வாகனம் வாங்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கும். சொத்து வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும். நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு கிடைப்பதுடன் நிதி நிலைமையிலும் ஏற்பட்டுள்ள சிக்கல்கள் குறையும். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதிர்ஷ்டத்தின் ஆதரவு முழுவதுமாக இருப்பதுடன் சிக்கி கிடந்த பணம் உங்களை வந்து சேரும். சொத்து சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் அனைத்தும் விலகும். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.